உறவினர்கள் பற்றிய கனவு பலன்களை காண்போம். உயிருடன் இருக்கும் உங்கள் தந்தையை கனவில் கண்டால் நீங்கள் குடும்ப கௌரவத்திற்கு ஒவ்வாத ஏதோ ஒரு காரியத்தை செய்வதற்கு நீங்கள் உள்ளூர ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அந்த காரியம் பெரும்பாலும் ஒரு காதல் விவகாரமாகவே இருக்கக்கூடும். உங்களை தடுத்து நிறுத்தும் சக்தி யாருக்கும் இல்லை என்றாலும் நீங்கள் அந்த காரியத்தை செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அதற்காக நீங்களே பின்னாளில் வருந்துவீர்கள். இறந்து போன உங்கள் தந்தையை கனவில் கண்டால் உங்களால் சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கும் ஒரு கஷ்டத்திலிருந்து விரைவில் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். உங்கள் வாழ்விலும் ஒரு புதிய ஆனந்தம் ஏற்படும். உங்கள் தந்தையோடு நீங்கள் சண்டை போடுவது போல் கனவு கண்டால் நீங்களே உங்களை பற்றி மிகவும் தாழ்வாக எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். அதே சமயத்தில் நீங்கள் யாருக்கும் தாழ்ந்தவர் அல்லர் என்பதை காட்டிக்கொள்ளவும் ஆசைப்படுகிறீர்கள். அதற்காக உங்களிடம் அன்பு கொண்டவர்களிடத்திலேயே நீங்கள் அகம் பாவத்தோடு நடந்து கொள்ள விரும்புகிறீர்கள். அந்த விருப்பத்தை விட்டு ஒழியுங்கள். அது உங்களுக்கு நல்லது அல்ல. இறந்து போன உங்கள் தாயை கனவில் கண்டால் உங்களுடைய நோய்கள் நீங்கும், உங்கள் ஆயுள் வளரும். குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை பிறக்கப் போகிறது. பொதுவாக உங்கள் குடும்ப வாழ்க்கை செழிப்பு அடையும். உயிருடன் இருக்கும் உங்கள் தாயை கனவில் கண்டால் முக்கியமான காரியங்களில் நீங்கள் போதுமான அக்கறை காட்டாமல் நடந்து வருகிறீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய காரியங்களையெல்லாம் உங்களுக்காக பிறர் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள். இந்த பழக்கமானது உங்களை மிகவும் பலவீனமான ஒரு சூழ்நிலையில் கொண்டு போய் விட்டுவிடும். பிறருடைய வெறுப்பிற்கும் அமைதிக்கும் கூட உங்களை ஆளாக்கிவிடும். ஆகையால் இனிமேலாவது உங்களுடைய காரியத்தில் நீங்கள் அக்கறை செலுத்த கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் உடன் பிறந்த அண்ணனை அல்லது தம்பியை கனவில் கண்டால் இதுவரையில் தத்தளித்து கொண்டிருந்த உங்கள் பொருளாதார நிலை இனி உறுதி அடைய போகிறது. ஆனால் உங்கள் தொழில் முயற்சியில் இன்னொருவரை கூட்டு சேர்த்து கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படும். அப்படி சேர்த்து கொள்ளப்படுபவர் மிகவும் நாணயம் உள்ளவராகவே இருப்பார். ஆகையால் நீங்கள் கவலை இல்லாமல் உங்கள் தொழிலை நடத்தலாம்.
உங்கள் உடன் பிறந்த அக்காளை அல்லது தங்கையை கனவில் கண்டால் நீங்கள் மகிழ்ச்சியோடு பணச்செலவு செய்யக்கூடிய ஒரு மங்கள காரியம் உங்கள் குடும்பத்தில் நடக்கப் போகின்றது. அத்துடன் உங்கள் உடல் நலமும் சீர் அடைய போகிறது. ஆனால் இனிமேல் கொஞ்ச காலத்திற்கு நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். உங்கள் தந்தையின் சகோதரியை அல்லது தாயின் சகோதரியை கனவில் கண்டால் நீங்கள் எப்போதோ செய்திருந்த ஒரு முதலீடு இப்போது லாபம் அளிக்கப் போகிறது. சில புதிய நண்பர்களும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறார்கள். அந்த நண்பர்களில் இரண்டொருவர் பெண்களாகவும் இருக்கலாம். உங்கள் தந்தையின் அல்லது தாயின் சகோதரரை கனவில் கண்டால் நீங்கள் முடித்து விட்டதாக கருதியிருந்த ஒரு பழைய தகராறு மீண்டும் கிளப்பப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி கிளறப்படுமானால் அது உங்கள் பணத்தையும் நேரத்தையும் வீணாக்குவதாக அமையும். ஆகையால் அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் பெரிய மனிதர்களை கொண்டு அதை சமரசமாக தீர்த்து கொண்டு விடுங்கள். நீங்கள் உங்கள் மனைவியின் தந்தையை கனவில் கண்டால் நீங்கள் மனம் சோர்ந்து விரக்தி அடையும் நேரத்தில் உங்களுக்கு திடீரென்று புத்துணர்ச்சியும் புதிய நம்பிக்கையும் அளிக்கக்கூடிய செய்தி ஒன்று அல்லது புதிய உத்தியோகம் கிடைக்கலாம். ஆனால் அந்த சொத்தை அல்லது உத்தியோகத்தை நீங்கள் எப்போதுமே மிகவும் அக்கறையோடு பாதுகாக்க வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் மீண்டும் விரக்தி அடையும்படியான நிலை ஏற்பட்டுவிடலாம். நீங்கள் உங்கள் மனைவியின் தாயை கனவில் கண்டால் உங்களுடைய குறைபாடுகளை நீங்கள் இப்போது உணராமல் இருக்கிறீர்கள். அவற்றை நீங்கள் உணர்ந்து திருந்த போகும் காலம் விரைவில் வரப்போகிறது. அப்போது நீங்கள் மிகவும் பொறுமையுடனும் முன் யோசனையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் உங்கள் குடும்பத்தினரிடமே நீங்கள் மன்னிப்பு கோரும்படியான நிலைமை உருவாகிவிடலாம். இறந்து போன தாத்தா பாட்டி போன்ற முன்னோர்களை கனவில் கண்டால் உங்களுடைய சிரமங்கள் எத்தகையவனவாக இருந்தாலும் அவை தீர்ந்துவிடும். உங்கள் உள்ளத்தில் ஒரு புதிய வலிமையும் மகிழ்ச்சியும் ஏற்படும். உங்களுக்கு மகப்பேறில் ஆசை இருந்தால் அதுவும் நிறைவேறும். அதே சமயத்தில் உங்கள் உடல் நலத்தை மட்டும் நீங்கள் சற்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும்.
Kanavu சாஸ்திரத்தின்படி பிரம்ம முகூர்த்தம் என சொல்லப்படும் அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலான நேரத்தில் காணும் கனவுகள் உடனடியாக நிஜமாகிவிடும். இந்த சமயத்தில் தெய்வீக ஆற்றல் நிறைந்திருப்பதால் நாம் நினைக்கும் அல்லது கனவில் காணும் விஷயங்கள் உடனடியாக நிஜமாகி விடுகின்றன.
இரவில் ஆறு மணி முதல் எட்டு இருபத்தி நான்கு மணி வரை காணும் கனவுகள் ஒரு வருடத்திலும், எட்டு இருபத்தி நான்கு மணி முதல் பத்து நாற்பத்தெட்டு மணிக்குள் கண்ட கனவு மூன்று மாதத்திலும், இரவு பத்து நாற்பத்தெட்டு மணி முதல் ஒன்று பனிரெண்டு மணிக்குள் கண்ட கனவு ஒரு மாதத்திலும், இரவு ஒன்று பனிரெண்டு மணி முதல் மூன்று முப்பத்தி ஆறு மணிக்குள் கண்ட கனவு பத்து தினங்களிலும், விடியற்காலை மூன்று முப்பத்தி ஆறு முதல் ஆறு மணிக்குள் கண்ட கனவு உடனடியாக பலிக்கும் என்று பஞ்சாங்க சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நல்ல கனவாக இருந்தால் மகிழ்ச்சி, கெட்ட கனவாக இருந்தால் அதன் கடுமையினை குறைக்க பரிகாரம் செய்யலாம். கெட்ட கனவு கண்டவர்கள் அதை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. அன்று பசுவுக்கு புல், பழம், கீரை கொடுக்க வேண்டும். அதன் முன் நின்று தான் கண்ட கனவினை மனதிற்குள் சொல்ல வேண்டும். குலதெய்வ வழிபாட்டினை முறையாக செய்து வழிபட வேண்டும். நல்ல பலன்கள் கிடைக்கும்.
கனவுகளுக்கும் நம்முடைய நிகழ்கால மற்றும் எதிர்கால வாழ்க்கைக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. இவற்றில் குறிப்பிட்ட சில கனவுகள் நமக்கு வரப்போகும் பிரச்சனைகள், சிக்கல்கள், கஷ்டங்கள் ஆகியவற்றை முன்கூட்டியே உணர்த்தி நம்மை எச்சரிக்கும் அறிகுறிகளாக கருதப்படுகின்றன. கெட்ட கனவுகள் என நினைத்து நாம் அலட்சியம் செய்யும் சில கனவுகள் நம்முடைய ஆழ்மனது நம்மை முன்கூட்டியே எச்சரிக்கும் ஒன்றாக உள்ளது. அதனால் இது போன்ற கனவுகள் வந்தால் வரப்போகும் சவால்களை எதிர்கொள்ள நம்மை தயார்படுத்திக் கொள்வதுடன் குலதெய்வ வழிபாடுகளையும் மேற்கொண்டால் ஆபத்துக்கள் விலகும். பகல் நேரத்தில் காணும் கனவுகள் பலிக்காது.